ஐயா, என்ன செடி ஐயா இது?
ஆ சொல்லுங்கப்பா. முல்லை அரும்பு.
முல்லை அரும்பு.
ஆமாம், முல்லை அரும்பு.
முல்லை அரும்பு. ஆ, இது வந்து எப்படி, இது எத்தனை ஒரு ஒரு கால் இழுக்கணும், எப்படி எதனா வ- எப்படி விவசாயம் பண்ணணும், இதை சொல்லுங்க.
இது வந்து கால்லாம் இல்லை, கால் இழுக்காம அஞ்சு அடி ஆறு அடிக்கு ஒரு செடி நடணும்.
ஆ, ஆறு அடிக்கு ஒரு செடி நடணுமா?
ஆமாம்.
ஆ, குண்டு மல்லிலாம் எவ்வளோ, எத்தனை அடிக்கு ஒரு அடி? காக்கட்டாலாம் எத்தனை ஒரு ஒரு அடிக்கு செடி வரும்?
குண்டு மல்லி வந்து நாலு அடிக்கு ஒன்று நடுவோம், இது ஆறு அடிக்கு ஒன்று நடணும்.
ஆ, முல்லை அரும்பா? இது எதுக்கு யூஸ் ஆகுது?
முல்லை அரும்பு எல் எ- அரும்பு வந்து மாலை கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் தலையில் வச்சுக்க எல்லாத்துக்குமே உதவும், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
மாலை மாலை கட்ட எல்லாத்துக்குமே. சரி, ஆ, கால் இ- வர ரொட்டேட்டரால ஓட்டிட்டு அப்புறம் கால் இழுத்துட்டு அப்புறம்
ரொட்டேட்டரில் ஓடிட்டு கால்லாம் இழுக்க தேவையில்ல, அப்படியே அஞ்சு அடிக்கு ஒரு இந்த பக்கம் பார்த்தாலும் அஞ்சு அடி, அந்த பக்கம் பார்த்தாலும் அஞ்சு அடி இருக்கணும்.
அப்படியே அஞ்சு அடிக்கு ஒரு வாட்டி. ஆ ஆ கம்மியா?
ஆறு அடி இருக்கணும். அஞ்சு அடின்றது கம்மி, ஆறு அடி இருக்கிறது தான் நல்ல. செடி வளர்ச்சி ஆகும்போது ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடைவெளி இருக்கணும்.
ஓகே ஓகே,
அப்பதான் வந்து அரும்பு நல்லா வைக்கும்.
சரி.